வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஸோ நேற்று பார்த்த மாதிரி சஷ்டி திருநாளோட ஆறாவது நாள் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சுதுங்க. ஸோ அந்த சூரசம்ஹாரத்தில் இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குங்க. ஸோ என்னன்னு பார்த்தோன்னா, எப்போவுமே வந்து ஒரு பேட்டிலில் லீடர் மட்டும் ஃபைட் பண்ண முடியாது. ஸோ சோல்ஜர்ஸும் ஃபைட் பண்ணும் இல்லைங்களா? ஸோ அப்படி முருகருக்கு சப்போர்ட் பண்ண சோல்ஜர்ஸ் பற்றி தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். சூரபத்மன் வரம் வாங்கி ஜெயிச்சோன்னா என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரை மாதிரியே பவர்ஃபுல் பீப்புளை உருவாக்கி எல்லா டைரக்ஷன்ஸும் விட்டுட்டாருங்க. ஸோ முருகர் வந்து 1 to 1 Surapadman கூட ஃபைட் பண்ணும்போது அவரோட பவர்ஃபுல் ஆர்மி டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு முருகருக்கு ஒரு ஆர்மி வேணும் இல்லையா? அவங்க தாங்க வந்து நவ வீரர்கள். ஸோ இவங்க யாருன்னு பார்த்தா நவ கன்னிகைகளோட புதல்வர்கள். நவ கன்னிகைகள் யாரு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் அவங்க பேரை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்குவோம். மாணிக்கவல்லி, முத்துவல்லி, புஷ்பராகவல்லி, கோமேதகவல்லி, வைடூரியவல்லி, வைரவல்லி, மரகதவல்லி, பவளவல்லி, இந்திரவல்லி. ஸோ இவங்க தாங்க வந்து நவ கன்னிகைகள். இவங்க பசங்களான நவ வீரர்கள் தான் வந்து முருகனோட மைட்டி வாரியர்ஸ். ஸோ அவங்க யார் யாருன்னு பார்த்தா வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரர், வீரபுரந்திரர், வீரரட்சகர், வீரமார்த்தாண்டர், வீராந்தகர், வீரதீரன். ஸோ ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்து சூர சம்ஹாரம் முடிச்சிட்டாங்க. அவர் தான் கருணை கடலாச்சே. சம்ஹாரம் இந்த சென்ஸ் அவர் வந்து சேவல் கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன் கூடையே வச்சுக்கிட்டாருங்க. சூரசம்ஹாரம் முடிச்சு தேவர்கள் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டார் இல்லைங்களா? ஸோ அதனால இந்திரன் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தன்னோட டாட்டரான தெய்வ யானையை முருகருக்கு கல்யாணம் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. இதுதாங்க கந்த சஷ்டி திருவிழாவோட கடைசி நாள், ஏழாவது நாள் முருகருக்கும் தெய்வ யானைக்கும் திருக்கல்யாணம் வந்து நடக்குதுங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா திருத்தணியில் நடக்குதுங்க. ஸோ திருத்தணிக்கு இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் கூட இருக்குங்க. ஸோ எல்லா முருகர் கோயிலும் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முருகன் கோயிலில் கூட சூரசம்ஹாரம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. ஆனால் அறுபடை வீடான ஒன்று, அதாவது திருத்தணியில் மட்டும் சூரசம்ஹாரம் எப்போவுமே கிடையாதுங்க. இது எதனால அப்படின்னா, ஆங்க்ரி மோட்லேருந்து நம்ம ஆள் திருத்தணியில் வந்து ரொமான்டிக் மூடுக்கு வந்துடுறாரு. Romantic mood plus self realisation mood சாந்தமாக இருக்கிறதுனால அங்கே மட்டும் எப்போவுமே சூரசம்ஹாரம் பண்ண மாட்டாங்க. நம்ம ஹீரோ இப்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்காருங்க. ஸோ யார் என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பாரு. இந்த சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணி என்ன வரம் வேணுமோ நம்ம ஹீரோ கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம ஹீரோ ஹாப்பி மோடுக்கு போனதுனால இப்போது ஒரு ரொமான்டிக் சாங் கேட்போம். அதுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்.
கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. கையினில் வேல் பிடித்து கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. வண்டிசை பாடும் ஏழில் வசந்த பூங்காவில், வண்டிசை பாடும் ஏழில் வசந்த பூங்காவில், வண்டிசை பாடும் ஏழில் வசந்த பூங்காவில் வந்த சுகம் தந்த கதனே என் காந்தனே. வண்டிசை பாடும் ஏழில் வசந்த பூங்காவில் வந்த சுகம் தந்த கந்தனே என் காந்தனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. நிலமயில் தன்னை நெஞ்சமும் மறக்கவில்லை, நிலமயில் தன்னை நெஞ்சமும் மறக்கவில்லை, நேசமோடு கலந்த பாசமும் மறையவில்லை. நீலமயில் தன்னை நெஞ்சமும் மறக்கவில்லை, நேசமோடு கலந்த பாசமும் மறையவில்லை. கோலகுமாரன் மணக்கோவிலில் நிறைந்து விட்டான். கோலகுமாரன் மணக்கோவிலில் நிறைந்து விட்டான். குறுநகை தனி காட்டி நரமலர் சூட்டி விட்டார். கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி.
ஸோ நம்ம பார்த்த மாதிரி சிக்கலில் போய் அம்மா கிட்ட வேல் வாங்கிட்டு, திருச்செந்தூரில் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு திருத்தணியில் போய் தேவயானியை கல்யாணம் பண்ணார். ஸோ இதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் ஒரு விஷயம் பண்ணாருங்க. என்ன அப்படின்னா, சூரபத்மனை வதம் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு லிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணார். அதாவது அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ இன்னுமே அந்த லிங்கம் அங்கே இருக்கிறதா ஒரு நம்பிக்கைங்க. ஸோ வருஷா வருஷம் சூரசம்ஹாரம் முடித்தோடனே சிவன் சந்நிதிக்கு நம்ம ஜெயந்திநாதரை கூட்டிகிட்டு போவாருங்க. அந்த மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஜெயந்திநாதருக்கு ஆப்போசிட்டில் ஒரு கண்ணாடி வைப்பாங்க.
அந்த கண்ணாடிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இதுதான் வந்து சாயாபிஷேகம்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா முருகனோட நிழல், அதாவது சாயைனா நிழல், முருகனோட நிழலுக்கு பண்ணுறதுனால தான் இது வந்து சாயாபிஷேகம். ஸோ தன்னோட நிழலுக்கு பண்ணுற அபிஷேகத்தை பார்த்து முருகர் வந்து ரொம்ப குளிர்ந்து போவாருங்கிற ஒரு ஐதீகம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன வரம் கேட்டாலும் முருகர் நமக்கு கொடுப்பார்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம், உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. அறிவில் சிறந்த உனை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது. அறிவில் சிறந்த உனை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
இந்த வருஷம் கந்த சஷ்டி திருவிழா இனிதே நிறைவடைந்ததுங்க. ஸோ இந்த சஷ்டி திருவிழாவில் யார் யார் என்னென்ன முருகன் கிட்ட வேண்டினீங்களோ அது அத்தனையும் நடக்கணும்னு சொல்லி நானும் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்னொரு தடவை எல்லாரும் மனசார சொல்லுவோம், வெற்றிவேல் முருகனுக்கு ஹலோ ஹரா. ஸோ கந்தசஷ்டி முடிஞ்சிருச்சு, இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. அடுத்து நம்ம அரவான் லைன் கட்டி வந்துட்டார். ஸோ இன்னொரு வீடியோவில் அடுத்து அரவான் பற்றி பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் ஸ்டேட்யூன்ட் வித் அஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை உடனே கிளிக் பண்ணிடுங்க. Thank you.